Hi friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஹெல்த்தான ஒரு பிள்ளைங்களுக்காக ஒரு லட்டு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இது ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுங்க, பசங்களுக்கு அவ்வளோ ஒரு ஹெல்த்து, தினமும் சாப்பிட்லாம், சின்னவங்களேருந்து பெரியவங்க எல்லாமே சாப்பிட்லாம். இப்போ நாம் இதை ஒவ்வொரு பொருளாக வறுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் பூசணி விதை எடுத்திருக்கேன் பாருங்கள். ஒரு 50 கிராம் விதை லைட்டாக சிம்மில் அப்படியே வறுத்து எடுத்துக்கோங்க. இதே போல் நம்ம ஒவ்வொரு பொருளாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு, பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. அதே அளவில் 50 கிராம் வந்து நான் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதையும் லைட்டான பதத்தில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா ஹெல்த்தியும் கூட, நல்லா உடம்பு பாடியும் ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஹெல்த்தி ஃபுட்டு இது. இப்போ பாருங்கள், நான் இதில் வந்து 25 கிராம் சோம்பு எடுத்திருக்கேன். அதையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு 50 கிராம் வந்து வேர்க்கடலை, அதையும் நாம் வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா கருகாமல் பார்த்துக்குங்க, எல்லா பொருளையும் லைட்டான சூட்லேயே வறுத்து எடுத்துக்கோங்க. ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை அப்படியே பிளேட்டில் மாற்றிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 கிராம் பாதாமும் ஒரு 10 ஏலக்காய் ரெண்டும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எடுத்து அப்படியே ஒரு தட்டில் மாற்றிக்கோங்க. இது வந்து பாருங்கள், ஆளி விதை, நல்லா ஹெல்த்தியான பொருளுங்க இது. இது ரொம்ப நல்லது உடம்புக்கு, இதையும் நம்ம எடுத்துக்கலாங்க. அதுக்காக ஆளி வந்து 50 கிராம் எடுத்திருக்கேன். அதுவும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரும் பாருங்கள், படப்படான்னு. அந்த அளவுக்கு வறுத்த சைஸில் எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நான் வந்து பாருங்கள், நல்லா வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். அதுவும் 50 கிராம் எள்ளு எடுத்திருக்கேன். நல்லா இதுவும் உடம்புக்கு நல்ல ஒரு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இதையும் நான் வறுத்து ஒரு பிளேட்டில் மாற்றியாச்சு. இப்போ பாருங்கள், பூசணி விதை எடுத்துருக்கோம். அது கூடவே வந்து பாருங்கள், பொட்டுக்கடலை அது வறுத்து எடுத்தாச்சு. அது கூடவே ஒரு 25 கிராம் சோம்பு, அதுவும் லைட்டாக வறுப்பட்டு எடுத்திருக்கோம். கூடவே வேர்க்கடலையும் வறுத்து எடுத்திருக்கோம். அது கூடவே பாதாம், ஏலக்காய், கூடவே ஆளி விதை அதையும் சேர்த்துருக்கோம். அது கூடவே வெள்ளை எள்ளு. இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா மொத்தம் 9 ஐட்டம். இது கூட நம்ம நல்லா ஸ்வீட்டாக வந்து வெல்லம் சேர்க்க போகிறோம். இப்போ நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா இதை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு பவுடர் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பேட்ச் அரைச்சாச்சு பாரு. இதை எடுத்து அப்படியே பிளேட்டில் மாற்றிக்கலாம். உங்களுக்கு எடுத்து காட்டுற மாதிரி இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ ரெண்டாவது பேட்ச் அதே போல் எடுத்து அரைச்சி அது கூட ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துருக்கோம். அந்த வெல்லம் சேர்த்து இது கூட எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டு நல்லா நம்ம உருண்டை பிடிக்கலாங்க. ஒரு சூட்டு அந்த பதத்தை நம்ம பிடிச்சா நல்லா உருண்டை வந்து லட்டு பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ எடுத்து அப்படியே பிளேட்டில் மாற்றிடலாம். மாற்றிட்டு கட்டிகள் எல்லாமே எடுத்து எல்லாமே பிரித்து விட்டு நம்ம இப்போ உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ சின்ன சின்ன பீஸ் லட்டு எந்த சைஸில் இருக்குமோ அந்த சைஸில் தான் நம்ம உருண்டை பிடிக்கணும். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், இந்த சத்து மாவு வந்து எந்த அளவுக்கு இருக்குன்றது. எல்லாமே நம்ம நல்லா ஹெல்த்தியான பொருள் தான் சேர்த்து வறுத்து எடுத்திருக்கோம். நீ கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுங்க. அவ்வளோ ஒரு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இந்த உருண்டையை மாவு எடுத்து நல்லா அழுத்தி பிடிச்சி லட்டு பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு வாரம் 2 வாரம் வச்சுருந்து சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஹெல்த்து கெட்டு போக வாய்ப்பே கிடையாது. தினமும் ஒரு லட்டு வந்து பசங்களுக்கு கொடுங்க, ஸ்கூல் விட்டு வந்த கையோட, இல்லை காலையிலையும் எடுத்துக்கலாம். ரெடி ஆகிடுச்சு பாருங்க, உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதே போல் இருக்கிற மாவெல்லாம் ஒவ்வொரு உருண்டையை நம்ம லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு 5 உருண்டை காமிச்சிருக்கேன் உங்களுக்கு காட்டுறதுக்காக. நீங்களும் கண்டிப்பாக இதே போல் செஞ்சு உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.